Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. மார்க் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் கூடாததுதான், தேவனால் இது கூடாததல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனால் எல்லாம் கூடும். மனுஷர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிலே, அறிவியல் சந்திக்காத ஒன்றை, அறிவியலால் செயல்படுத்த முடியாத ஒன்றை தேவனானவர் அவரை நம்புகிறவர்களுக்கு, அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு அப்படிப்பட்ட காரியங்களை தேவன் செய்கிறவராயிருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளையே, ஆதியாகமத்திலே 18ஆம் அதிகாரத்திலே 13, 14 வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது. அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, சாராள் நகைத்து, நான் கிழவியாய் இருக்க பிள்ளை பெறுவது மெய்யோ என்று சொல்வானேன்? கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? உற்பவ காலகட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார் என்று இந்த வேத வாக்கியம் சொல்லுகிறது. உண்மையாகவே இன்றைய கால கட்டத்திலே அறிவியலின்படி, அதாவது பெண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு ஸ்திரீகளுக்குரிய வழிபாடு, அதாவது பீரியட்ஸ் அவர்களுக்கு நின்றுவிடும். ஆனால் இங்கே நாம் பார்க்கிற காரியங்கள் எப்படிப்பட்டது என்று சொன்னால், சாராள் அவள் கிழவியாக இருக்கிறாளாம். ஆபிரகாம் அவன் 100 வயதை உடையவனாக இருக்கிறான். நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். இதைத்தான் நம்முடைய வேதம் அல்லது நம்முடைய தேவனை குறித்து சொல்லுகிற காரியம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையுடைய தேவன். அப்படி என்றால் சாத்தியம் இல்லை என்று சொல்பவர்கள் மத்தியிலே சாத்தியத்தை அசாத்தியத்தை அவர் உண்டாக்குகிறவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட காரியங்களை இங்கே நாம் பார்க்கிறோம். உன்னிடத்தில் உற்பவ காலகட்டத்திலே ஒரு குமாரனை நீ பெற்று கையில் வைத்திருப்பாய் என்பதை இந்த வேதம் பதிவிட்டிருக்கிறது. ஆகவே இந்த நாட்களிலே மனுஷரால் மருத்துவர்களால் முடியாது என்று சொல்லக்கூடிய காரியங்களை அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு தேவனால் பயங்கரமான காரியங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையுடைய காரியங்கள் நடந்தேறுகிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே இதே வார்த்தை குறிப்பிடுகிறது. இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். அப்போ மறுபடியும் மறுபடியும் ஒரு வார்த்தை வேதாகமத்திலே கடந்து வருகிற பொழுது, நாம் நம்மையும் நம்முடைய சுய பலத்தையும் புய பலத்தையும் நம்புவதை விட்டு தேவன் பேரிலே நம்முடைய நம்பிக்கையை விசுவாசத்தை வைக்கிற பொழுது ஆகாத ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே ஆகும் என்று சொல்லி நிறைவேற்றுகிறவர் நம்முடைய ஆண்டவர். என்னுடைய சபையிலே 7 ஆண்டிற்கு மேலாக குழந்தை இல்லாத ஒரு குடும்பம், 13 ஆண்டுகளாக குழந்தை இல்லாத ஒரு குடும்பம். இன்றைக்கு மருத்துவர்கள் அவர்களிடத்தில் சொன்ன காரியங்கள், இந்த பெண் பிள்ளை பேறு பெறுவதற்கு சாத்தியமே இல்லை என்று சொல்லி அந்த உறுப்புகளிலே சிலவற்றை நீக்கிய காரியங்கள் உண்டு. அந்த மருத்துவருடைய ரிப்போர்ட்ஸ் இன்றைக்கும் இருக்கிறது. அதை பார்க்கிற பொழுது இது ஆகாது என்று சொன்னவர்கள் மத்தியிலே மருத்துவர்கள் சொன்ன காரியங்களின் அடிப்படையிலே கர்த்தர் இன்றைக்கு அவர்களுக்கு 2 குழந்தைகளை, அறிவுள்ள குழந்தைகளை தேவன் கொடுத்திருக்கிறார். அதே போல் என்னுடைய சபையிலே ஒரு சகோதரிக்கு கன்சீவா இருக்கிறாங்க. ஆனா மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க, இது குழந்தை இல்லை, இது ஒரு கட்டி அப்படின்னு சொல்லிட்டாங்க. குடும்பத்தார் அனைவரும் சேர்ந்து இந்த காரியத்தை நம்ம அபார்ட் பண்ணும் அப்படின்னு பேசி வச்சிருக்கிறாங்க. நான் செபித்தேன், நான் என்று அகம்பாவமாக சொல்லவில்லை, கர்த்தருடைய ஊழியக்காரன் ஜெபித்த பொழுது அந்த இடத்திலே கர்த்தர் அற்புதத்தை செய்தார், தரிசனத்தை கொடுத்தார். அது அழகான ஒரு பெண் குழந்தையாக, அறிவு ஆற்றல் நிறைந்த ஒரு பெண் குழந்தையாக தேவன் அந்த குடும்பத்திலே அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்தார். 13 ஆண்டுகளாக ஏறாத கோவில்கள் இல்லை, ஏறாத புண்ணிய ஸ்தலங்கள் இல்லை என்கிறதான ஒரு குடும்பத்தினர் இன்றைக்கு கர்த்தர் அவர்களுக்கு 3 பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். இப்படியாய் தேவன் செய்ததான நன்மைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன், எனக்கும் கூட திருமணமாகி 4.5 ஆண்டுகள் குழந்தை இல்லாத ஒரு நிலை, ஊழியத்தின் ஆரம்பம். கர்த்தர் ஒரு மனிதனுக்கு செய்கிறதான காரியம் ஏற்ற வேளையிலே ஏற்ற சூழ்நிலையிலே தேவன் தம்மை விசுவாசிக்கிறவர்களுக்கு இப்படிப்பட்ட அற்புதங்களை அவர் செய்து முடிக்கிறார். இந்த வார்த்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, நீ யாராக இருந்தாலும், நீங்கள் யாராக இருந்தாலும், அவரை விசுவாசிக்கிற பொழுது, இது என்ன இந்த ஊழியர் குழந்தைக்கு மாத்திரம் சொல்றாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இல்ல, உங்களுடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று வேதம் சொல்கிறது. தேவனால் எல்லாம் கூடும். உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் நன்மைகளை தேவன் உங்களுக்கு செய்து முடிக்கிறவராயிருக்கிறார். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமான காரியங்களை, நன்மைகளை தேவனண்டையிலே நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். செபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? தேவனால் எல்லாம் கூடும் என்ற வார்த்தையின்படி இந்த நாளிலே விசுவாசிக்கிறவர்களுக்கு ஆண்டவரே பெரிய அற்புதங்களை ஆண்டவரே நீர் செய்து முடித்து விட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இது ஆகாது, இது நடக்காது, இது கிடைக்காது என்றவர்கள் மத்தியிலே என் தேவனால் எனக்கு ஆனது, என் தேவனே எனக்கு செய்தார் என்று சொல்லத்தக்கதாக அற்புதங்களை நீ செய்து விட்டதற்காக விசுவாசத்தோடு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை ஆசீர்வதித்து இந்த நாளுக்குரிய சகல நன்மைகளையும் எங்களுக்கு நீர் தந்து அற்புதமாய் வழி நடத்துவீராக. இந்த கிருபையின் கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.